Welcome to Next Level Academy. ஏற்கனவே நம்ம சேனல்ல யூனிட் 6க்கு ஏற்ற நம்ம எல்லா கண்டென்ட்டும் போட்டுட்டே இருக்கோம். அதுல தமிழக விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்ற டாபிக்ல வந்து நம்ம கண்டினியூஸா போட்டுட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து அஞ்சலி அம்பாள், அம்புஜத்தம்மாள் எல்லாரையும் பத்தியும் போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறது டாக்டர் தர்மாம்பாள். அதாவது வந்து ஒரு படிப்பு, பெரிய பதவி இது எதுவுமே இல்லாம சேவை மனப்பான்மையோட வந்தவங்க நிறைய பேர்ல இவங்களும் ஒருத்தவங்க. ஓகேவா? டாக்டர் தர்மாம்பாள். ஓகே, அவங்களோட இயற்பெயர் பாத்தீங்கன்னா சரஸ்வதி. அவங்களோட இயற்பெயர் சரஸ்வதி. ஓகே, சித்த மருத்துவம் பயின்று சென்னையில் மருத்துவமனை ஒன்றை தொடங்கினார். ஓகேவா? சித்த மருத்துவம், அதாவது சித்தா டாக்டர், சித்த மருத்துவம் பயின்று வந்து சென்னையில மருத்துவமனை ஒன்றை தொடங்கியிருக்காங்க. பிறந்த ஊர் வந்து தஞ்சாவூர் கருத்தான்குடி. அதனால கரந்தை தர்மாம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர்ல கருத்தாங்குடி. ஓகே, விதவை மறுமணம், கலப்பு திருமணம், பெண் கல்வி. பெரியாரால இவங்க ஈர்க்கப்பட்டதுனால இவங்க வந்து பெரியாரோட ஃபாலோவர்ஸ்னால இவங்க வந்து விதவை மறுமணம், கலப்பு திருமணம், பெண் கல்வி இதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பல முறை, இந்திய போராட்டம் நடந்திருக்கோம்ல தமிழ்நாட்டுல, அதுல பல முறை கலந்துக்கிட்டு சிறை சென்றவங்க தான் டாக்டர் தர்மாம்பாள், கரந்தை தர்மாம்பாள். இரவு வாரம் போராட்டம் தொடங்கியவர். அதாவது இரவு வாரம் என்னன்னா, நமக்கு 1940 வரைக்கும் தமிழ் ஆசிரியர் இருக்காங்களே, அவங்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு இணையா வந்து சேலரி வழங்கப்படல, சம்பளம் வழங்கப்படல. அதுக்காக இரவு வாரம் போராட்டத்தை நடத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இரவு வாரம் போராட்டத்துக்கு அப்புறம் தமிழ் ஆசிரியர்களுக்கும் மற்ற ஆசிரியர் மாதிரி சம்பளம் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இரவு வாரம் போராட்டம்னா தமிழ் ஆசிரியர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு இணையா சம்பளம் வழங்காததுனால இவங்க அந்த போராட்டம் நடத்திருக்காங்க. நெக்ஸ்ட், சென்னை மாணவர் மன்றம் தலைவராக 10 ஆண்டுகள் வந்து பணியாற்றிருக்காங்க. அந்த சென்னை மாணவர் மன்றம்ன்றது எதுக்கு இருந்துச்சுன்னா, அந்த தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பள்ளிகளும் இருக்க குழந்தைங்களுக்கு தமிழ் அறிவை வளர்க்கறது, போட்டித் தேர்வு தயாராக சென்னை மாணவர் மன்றம் சொல்லிட்டு ஒண்ணு இருந்துச்சு. அதுல 10 ஆண்டுகள் வந்து இவங்க வந்து தலைவராக பணியாற்றியிருக்காங்க. வீர தமிழன்னை அப்படின்னு ஒரு பட்டம் பெற்றவங்க, வீர தமிழன்னை. ஓகே, ஈவேரா ராமசாமிக்கு பெரியார், 1938ல ஈவேரா ராமசாமிக்கு பெரியார் அப்படின்னு பட்டம் கொடுத்தவங்க டாக்டர் தர்மாம்பாள். அதே மாதிரி தியாகராஜ பாகவர் அப்படின்றவருக்கு ஏழிசை மன்னர் அப்படின்னு பட்டம் கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் 69 வயதுல வந்து 1959ல காலம் ஆயிடுறாங்க. 69 வயசுல காலம் ஆயிடுறாங்க. இவங்களுக்கு என்ன சிறப்பு பண்ணிருக்காங்கன்னா, இவங்களோட சிறப்பு என்னன்னா, இப்ப என்ன ஃபாலோ பண்றாங்கன்னா, அதாவது டாக்டர் தர்மாம்பாள் விதவை மறுமண உதவி திட்டம், ஊக்கத்தொகை திட்டம், அதுக்கு வந்து இவங்க பேர் வச்சிருக்காங்க. கைம்பெண்கள் மறுமணம் நிதி உதவி 1975ல இருந்து இவங்க பெயர்ல செயல்பட்டுட்டு வருது. ஃபர்ஸ்ட் இந்த விதவைன்றத கைம்பெண் அப்படின்னு மாத்துனது வந்து நம்ம முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் தான். ஓகேவா? இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.